நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான ருசிக்கலாம் வாங்க சீசன் 2ல திருத்தலங்களும் திருவருளும்ன்ற நிகழ்ச்சியில் இருக்கும். ஸோ ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் நம்மளை அம்மா வந்துட்டு ஒரு அழகான கோவிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு அந்த கோவில் பற்றின சிறப்புகளை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கு அம்மா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு சொல்ல போகிறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்டா.
ஸோ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆனாலே என்ன மாதிரி வியூவர்ஸும் ரொம்ப ஆசையாக காத்துட்டு இருக்காங்க, நீங்கள் எங்கே கூட்டிகிட்டு போக போறீங்கன்னு. ஸோ இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமையோட சிறப்பை பற்றி சொல்லுங்கம்மா.
அதாவது நம்ம சத்யநாராயண சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம வந்து முன்னாடியே இது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பார்த்துருந்தாலும் இதில் வந்து இருக்கக்கூடிய இன்னும் சிறப்பான இதெல்லாம் நம்ம இதை பற்றிலாம் பார்க்கலாம். இது ஜார்ஜ் டவுனில் இருக்குது. 1918 கட்டின கோவில் இது. ரொம்ப பழசு. பார்க்கறதுக்கு வீடு மாதிரி இருக்கும், ஆனால் அந்த வீட்டுக்கு நடுப்புற அந்த கோவில் ரொம்ப அழகாகவே ஒரு இதுவாக இருக்கும்.
ஆமாம்,
சத்யநாராயண சுவாமியோட இது மட்டும் சன்னதி மட்டும்தான் இங்கே இருக்குது. ஸோ இதில் நான் வந்து உங்களுக்கு நான் ரெண்டு, அதாவது 5 சர்க்கம்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து நான் ஒரு 1 or 2 உங்களுக்கு கதையாக சொல்லலாம். ஒரு நாட்டில் வந்து ஒரு ராஜா நிறைய தான தர்மம்லாம் பண்ணிட்டு இருப்பான். அவனோட ஒய்ஃப் வந்து விடாமல் கண்டினியூஸ்லி சத்யநாராயண பூஜை பண்ணிட்டு இருப்பான். அந்த நாட்டுக்கு வர ஒரு வணிகன் வந்து அவளுக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க, அதாவது வணிகன் தானே வந்து அவளுக்கெல்லாம் தானியங்கள் இது எல்லாமே விற்பாலே ஒரு ஒரு நாட்டுக்கு வந்துட்டு அந்த மாதிரி அவன் வந்திருக்கிறதே நீங்கள் என்ன பூஜை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவன் ராஜாவை கேட்பான். ராஜா சொல்வார், சகல சம்பத்துகளும் இது வேணுங்கிறதுக்கோசரம் சத்யநாராயண சுவாமி பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். உடனே அந்த வணிகன் வந்து மனசில் அவரும் அந்த பூஜையை அட்டன் பண்ணிவிட்டு அவன் மனசில் நினச்சிப்பான், எனக்கு சீக்கிரம் புத்திரபாகியம் கொடுத்தேன்னா நான் இந்த பூஜையை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவன் வேண்டிப்பான். அதே மாதிரி விரைவில் அவனுக்கு புத்திரபாகியத்தை கொடுப்பார். அப்போ அவன் ஒய்ஃப் சொல்லுவா, நீங்கள் சத்யநாராயண சுவாமி பூஜை பண்ணுறேன்னு சொல்லி வேண்டின்னு இருக்கேன், அதனால தான் நமக்கு சீக்கிரம் புத்திரபாகியம் வந்திருக்கு, நமக்கு அழகான ஒரு பொன் குழந்தை பிறந்திருக்கான், நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கேட்போம். அப்போது என்ன சொல்லுவான்னா, அவன் அந்த வணிகன் சொல்லுவான், இல்லை அவளுக்கு கல்யாணம் ஆட்டும் நான் பண்ணுறேன் அப்படிம்பா. அதனால நல்லபடியாக அவளுக்கு விரைவில் ஒரு நல்ல மாப்பிள்ளை அமையும், அவளுக்கு கல்யாணமும் பண்ணி வச்சுருவான். ஆனால் அவன் வந்து சுத்தமாக இந்த பூஜை பண்ணுறதுக்கே மறந்து போயிடுவான். பட் சுவாமி வந்து வேண்டின்னா அதை நிறைவேற்றணும் இல்லையா, அதை ஞாபகப்படுத்துறதுக்கோசரம் இவன் மாப்பிள்ளையும் அவனுமா சேர்ந்து ஒரு நாட்டுக்கு போய் இதே மாதிரி வணிகத்துக்கோசரம் போவா. அங்கே என்ன ஆகும்னா, இவ முடிச்சுட்டு ஒரு சத்திரத்தில் படுத்துன்னு தூங்குவா. அந்த நாட்டில் வந்து அந்த அரண்மனையில் போய் ஒரு திருடெல்லாம் போய் திருடிட்டு வந்து அந்த இதெல்லாத்தையும் இவங்க பக்கத்தில் வச்சுட்டு, இது சுவாமியோட ஒரு திருவிளையாடல் வச்சுட்டு அவங்க ஓடி போயிடுவாங்க. அப்போ இந்த அரண்மனையில் இருக்கிற காவலாளிகள்லாம் இவாளை அரெஸ்ட் பண்ணின்னு போயிட்டு ராஜா முன்னாடி நிறுத்திடுவான். அப்புறம் இவா வந்து நாங்கள் இந்த மாதிரி வணிகம் அது. அப்போது அவருக்கு ஞாபகம் வரும், ஐயோ சத்யநாராயண சுவாமிக்கு நம்ம பண்ணுறோன்னு வேண்டினோம், பண்ணலை, அதனால இந்த மாதிரி பண்ணுறேன்னு நான் திருப்பியும் வேண்டிப்பா, நான் ஊருக்கு வந்ததும் நிச்சயமாக பண்ணிடுறேன், என்னை இதுலேருந்து காப்பாற்றுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு அவனை காப்பாற்றி விட்டுருவோம். அதுக்கப்புறம் அவன் மாப்பிள்ளையோட கூட ஊருக்கு வருவான். அப்போ வரத்துக்கு முன்னாடியே அவன் ஒய்ஃப் வந்து தன்னோட ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரிலாம் பிரச்சனையில் மாட்டின்ட்டான்றது தெரிஞ்சதும் அழகாக அந்த சத்யநாராயண பூஜை சுவாமிக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியிருப்பான். இவன் வீட்டில் வந்து நல்ல விமர்சையாக அவர் அந்த பொண்ணு அவரோட ஒய்ஃப் எல்லாருமே சத்யநாராயண சுவாமி பூஜை பண்ணிட்டு இருப்பான். அப்போது அந்த மாப்பிள்ளை மட்டும் லேட்டாக வருவான். அவன் வந்ததை வந்து ஒரு பெரிய ஒரு இதுவாக அந்த பொண்ணு போய் அவனை வரவேற்கிறதுக்கோசரம் சுவாமியோட நைவேத்தியம் பண்ண பிரசாதத்தை கூட எடுத்துக்காம ஓடி போயிடும். அப்போது அது நான் சொல்லியிருக்கேன் முன்னாடியே, இந்த சுவாமியோட பிரசாதத்தை எந்த காரணத்தை கொண்டும் யாரும் எதுவும் இதை ஒதுக்கவே கூடாது. ஓ, நீ என்னோட பிரசாதத்தை எடுத்துக்கிறத விட உனக்கு அவ்வளோ முக்கியமான ஒரு இது இருக்கா, சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவோம், அந்த மாப்பிள்ளையே தண்ணியில் மூழ்கிற மாதிரி பண்ணிடுவோம். அப்போது இவ ரொம்ப அழுவோம், என்னாச்சு, எதனால இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அசரீரியா பகவானே சொல்வார், நீ என்னோட பிரசாதத்தை உதாசீனப்படுத்திட்டு நீ உன்னோட புருஷனை வரவேற்க வந்திருக்க, நீ அந்த பிரசாதத்தை கண்டிப்பாக எடுத்துக்கோ, அவன் வருவான். அது மாதிரி அதுக்கப்புறம் ஓடி போய் திருப்பி பிரசாதத்தை அவன் சாப்பிட்ட கேடு அவன் வந்து உயிரோட திருப்பி வந்தான். அவன் வந்ததுக்கு அப்புறமா இதை தொடர்ந்து இன்னொரு ஒரு அவன் என்ன பண்ணுவான், திருப்பி இன்னொரு தடவை யாத்திரை போவான். யாத்திரை இப்போ கிளம்பி போச்சு, அவன் நிறையா பொன் பொருள் வைர வைடூரியங்கள்லாம் போட்டில் வச்சு எடுத்துன்னு போவான். சத்யநாராயண சுவாமி வந்து அதில் ஒரு சின்ன பாலகனா வேஷம் போட்டுட்டு வருவார். அந்த இதில் என்ன வச்சிருக்க நீ அப்படின்னு அந்த பையன்கிட்ட போய் வைர வைடூரியம்லாம் இருக்குன்னு சொல்ல வேண்டாம் அப்படின்னு, அதில் ஒன்றும் இல்லை, வெறும் செடி கொடி அதெல்லாம் தான் இருக்குது. சரி அப்படியே ஆகட்டும் செடி கொடியா அப்படின்னு. அப்புறமா வந்து இல்லை இல்லை அங்கே அதில் இருந்ததெல்லாம் வைர வைடூரியம் தான் அப்படின்னு. அதனால சுவாமி கிட்ட வந்து ஏதோ உண்மையாக இருந்து நம்மளோட உண்மையான பக்தியோட அவரை நம்ம வர்ஷிப் பண்ணோன்னா கண்டிப்பாக எல்லா இதுவும் நமக்கு சக்சீட் பண்ணி கொடுக்கறது சுவாமியை தவிர வேற யாருமே இல்லை. அதுவும் சத்யநாராயண சுவாமி கலியுக தெய்வம். கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த பூஜையை பண்ணுறதுனால நிறைய நன்மைகள் தான் வரும். இதுக்கு பிரத்யக்ஷமான இது நானே. ஆனால் நம்மளுக்கு யாருக்கும் இதை பண்ணி பழக்கம் இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம படம் பண்ணுவோமா அப்படின்னு கிடையவே கிடையாது. எல்லா சுவாமியுமே நம்ம கும்பிடலாம். இவா தான் பண்ணணும் அவா தான் பண்ணணுன்றதே இல்லை. எல்லாருக்குமே உகந்தவர் சத்யநாராயண சுவாமி.
சூப்பர்மா. ஸோ இப்போ நீங்கள் சொல்லும் போதே ரொம்ப ஆத்மார்த்தமாக நானும் ஒரு விஷயம் அப்படியே மனசார கேட்டுட்ருக்கேன்.
ஸோ கண்டிப்பாக அது நிறைவேறதும் இந்த பூஜையை வந்து நான்
கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுத்ததும் கண்டிப்பாக அந்த பூஜையை பண்ணிடுப்பா.
நிச்சயமாக பண்ணுறேம்மா. ஓ கண்டிப்பாக, அதுதான் நான் அடுத்து சொல்ல வந்தேன்.
என்னையும் இன்வைட் பண்ணு.
நீங்கள் தான் ஆரம்பிச்சும் கொடுக்கணும். ஸோ சூப்பர்மா. ஸோ ரொம்ப அழகாக வந்து சொன்னீங்க. ஸோ அடுத்த வாரம் வந்து இதே மாதிரி இன்னொரு ஒரு அழகான கோயில் கூட்டிகிட்டு போங்க. ஓகே, ஸோ இன்றைக்கும் வந்து அம்மா சத்யநாராயணன் டெம்பிள் பரில் இருக்கக்கூடிய சுவாமி பற்றின கதைகள்லாம் ரொம்ப அழகாக வந்து சொல்லினாங்க. ஸோ அது உண்மையிலே எனக்கும் வந்து அது ஆத்மார்த்தமாக நானும் ஏற்றுக்கிட்டு ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். ஸோ கண்டிப்பாக அம்மாவுடைய பிளெஸ்ஸிங்ஸோடையும் அந்த தெய்வத்துடைய அருளோடையும் இந்த பூஜையை வந்து நம்ம எல்லோருமே சிறப்பாக செய்யலாம். ஸோ இது ரிலேட்டடாக அம்மா என்ன பிரசாதம் செஞ்சு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அம்மா சத்யநாராயணன் பற்றி சூப்பராக சொன்னீங்க. ஸோ அதோட பௌர்ணமி அந்த பூஜையை பற்றியும் ரொம்ப அழகாக சொன்னீங்க. என்ன பிரசாதம்மா சொல்லி கொடுக்க போகிறீங்க?
சத்யநாராயண சுவாமிக்கு பண்ணுற அந்த கேசரி, அது பேர் வந்து நார்த்லலாம் ஷிர்ரா அப்படின்னு சொல்லுவாள், நம்ம வந்து கேசரின்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து ஒயிட் கலரில் தான் இருக்கும்.
ஓகே
தண்ணி விட மாட்டா, பால் தான் விட்டு இது பண்ணணும்.
ஓகே.
ஸோ பால் காஞ்சின்னு இருக்கு. நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நெய் கொடுங்க.
நீங்கள் இவரை பற்றின கதை சொல்லும் போதே அவ்வளோ உணர்வு பூர்வமாக சொன்னீங்கம்மா. ஸோ நிச்சயமாக எல்லாருக்குமே வந்து நம்மளும் அதை பண்ணணுன்ற ஒரு ஆசை வந்திருக்கு.
ஸோ இதில் நம்ம முந்திரி பருப்பு திராட்சை பழம் வறுத்து வச்சுக்கலாம்.
ம்
இதில் வந்து நம்ம எப்படி அந்த கதையில் நாராயணரே சொல்லியிருக்காரோ அது மாதிரி அவர் சொல்லியிருந்தது என்னென்னா, இந்த கோதுமை, கோதுமை ரவா ஆர் ரவா, சர்க்கரை, வாழைப்பழம் எல்லாமா சேர்ந்தது, பால் எல்லாமா சேர்ந்ததாக இருக்கணும் என்னுடைய பிரசாதம் அப்படின்னு தான் அவரே சொல்லியிருக்கார் கதையில்.
ம் ம்
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ண போகிறோம் இன்றைக்கி கேசரி பால் விட்டு பண்ண போகிறோம். அதில் வாழைப்பழமும் ஆட் பண்ண போகிறோம்.
ஓகே.
இது வந்து நார்த்லலாம் இந்த கேசரி வந்து ஷிர்ரா அப்படிம்பா.
ம்
ஷிர்ரா அப்படின்றதுக்கு காரணம் நான் முன்னாடியே நம்மளோட இதில் கூட ஷீரம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு வந்து பால்.
ம்.
ஸோ பால்லே பண்ணக்கூடிய கேசரி அப்படின்றதுனால இதுக்கு பேர் ஷிர்ரா அப்படின்னு பேர். முன்ன மாதிரியே தான் என்னையும் நானும் முன்னாடிலாம் கல்யாணம் ஆன புதுசுலலாம் வந்து இது மாதிரி பேசினேன்னா என்ன எல்லாரும் கேலி பண்ணுவாங்க. மும்பாயிலேருந்து ஏதோ 4 வார்த்தை கற்றுட்டு வந்துட்டாலாம்.
இல்லை, இப்போ கூட திங்ஸ்லாம் எடுத்து வைக்கும் போது பஸ்ஸை நீங்கள் கேட்டேன்.
பார்த்தீங்கன்னா இது அழகாக திராட்சை பழம் நல்லா பலூன் மாதிரி உப்பிடுத்து.
ம்.
அண்ட் உங்களுக்கு ஸ்பெஷல் தேங்க்ஸ்மா. அழகாக சாரி வந்து ஜம்முன்னு கட்டிட்டு வந்திருக்கீங்க.
ரொம்ப நல்லா இருக்கு மெட்டீரியல், ரொம்ப நல்லா இருக்குடா.
தேங்க்யூம்மா.
ரியலி எனக்கு ரொம்ப புசு புசுன்னு இருந்தால் பிடிக்காது. அட் the same time அது ரொம்ப உடம்போட ஒட்டின்னு இருந்தாலும் எனக்கு பிடிக்காது, எனக்கு நன்னாவும் இருக்காது.
ம் ம் ம்
என் வயசுக்கு தகுந்த மாதிரி நான் கட்டிக்கணும்னு நினைப்பேன். ரவா ஒரு கப் போடலாம்ப்பா. எந்த கப்பால் ரவை எடுத்துட்டோமோ அந்த கப்பால் 3 கப் பால் காய்ச்சின்னு இருக்கேன்.
ம் ம்
எல்லா ராத்துலேயுமே பார்த்தீங்கன்னாலும் இந்த சத்யநாராயண பூஜை பண்ணுறான்னா இதுதான் ஸ்வீட்டாக வைப்பா.
ம்.
நிச்சயமாக உருளைக்கிழங்கு அந்த ட்ரையாக ஒரு சப்ஜி பண்ணுவா இல்லையா, அது பண்ணி பூரி பண்ணிடுவா.
ஆமாம்.
அதுதான் சுவாமிக்கே நைவேத்தியத்துக்கே வைப்பா.
ஓகே.
ஸோ அது ஏனே தெரியாது, எல்லா ராத்துலேயும் அந்த பூரியும் அந்த உருளைக்கிழங்கும் இருக்கும்.
சப்ஜி இருக்கும். ம்
அது தவிர இந்த கேசரி இருக்கும். இதை தவிர அவாவா சில பேர் நிறைய பேர் வித விதமாக ரைஸ் அதெல்லாம் பண்ணி வைப்பா.
ம் ம்
ஆனால் நெய்வேத்தியத்துக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறதே கோதுமையில் பண்ணின அந்த பூரி, இந்த ஷிர்ரா இதெல்லாம் நிச்சயமாக இருக்கும். இதில் அடுப்பை சின்னதாக வச்சுக்கிறேன்.
ம்.
இந்த பால் காஞ்சுடுத்து இதை எடுத்து இதில் விட்டுடலாம்.
ஸோ நீங்கள் ரெகுலராக அந்த பூஜை இது பண்ணியிருக்கீங்களா?
நம்ம பண்ணியிருக்கோம்ப்பா.
ம்.
என்னோடய பொண்ணாத்துலேயும் பண்ணியிருக்கா, அவளும் பண்ணியிருக்கா.
ஓகே ஓகே.
நிறைய பார்க்க போனேன்னா முன்னாடிலாம் நிறைய பண்ணியிருக்கோம். இப்போ சமீபமாக கொஞ்ச நாளாக நம்ம ஆற்றுல பண்ணலை.
ம் ம்.
ஸோ இதை பண்ணிகிட்டே இருக்கிறதே எனக்கும் மனசில் தான் தோணுச்சு,
நான் தான் சரி நீங்கள் தான் பண்ணால் வரலாமே அப்படின்னு யோசிச்சேன்.
நம்மளுமே பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு சத்யநாராயண சுவாமியோட இது அப்படின்னு இப்போ தான் மனசில் நினச்சிட்டே, அது நிஜமாலுமே சுவாமி வந்து அதை எனக்கு சொல்கிற மாதிரி இருக்குது.
ம் ம் ம்.
நீங்கள் எப்போ நிச்சயமாப்பா கண்டிப்பாக எல்லாரையும் கூப்பிடுறேன்.
சப்போஸ் பண்ணால் கண்டிப்பாக சொல்லுங்கள். ம்
இது நல்லா பால்லையே வெந்துடுத்துறாவ.
ம்.
இந்த ஸ்டேஜில் சர்க்கரை போடலாம்ப்பா. நான் 1க்கு 1.5 போடுறேன். 2 வேணுங்கிறவா உங்கள் சௌகரியப்படி போட்டுக்கோங்க.
ஸோ அது எத்தனை வாரம் பண்ணணும் அப்படி ஏதான கணக்கு இருக்காமா? இல்லை
நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன்ப்பா. அதாவது நமக்கு ஒரு உடம்பு சரியில்லைன்னா நம்ம ஒரு வேண்டுதலை வச்சுன்னு, வேண்டுதலை வந்து உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. டாக்டர்கிட்ட போகிறோம், டாக்டர் வந்து இந்த மருந்து ஒரு வாரம் சாப்பிடுங்கோ, சரியாகலைன்னா திருப்பி வாங்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
ம்
வேறு சில டெஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு பார்க்கலாம். அந்த மாதிரி நமக்கு நம்ம காரியம் முடிகிற வரைக்கும் பகவானை நம்பிக்கையோடு விடாமல் தொடர்ந்துட்டே இருக்க வேண்டியது தான் நம்மளுடைய ஒரு கடமை.
ம் ம் ம்
அதை நம்ம பண்ணிட்டு இருந்தாலே நிச்சயமாக நம்மளோட காரியம் சக்ஸஸ் ஆகும். நல்லா சர்க்கரையோடு சேர்ந்து கெட்டியாகி கொதித்து கெட்டியானும்ப்பா.
ம்
அதுக்கப்புறம் நெய் விட ஆரம்பிக்கலாம்.
ஓகே.
இதில் நெய் சேர்க்கலாம்ப்பா.
ம்
இதில் ஏலக்காய் பொடி சேர்க்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுருங்க. நம்ம வறுத்த முந்திரி திராட்சை இதில் ஆட் பண்ணலாம்.
ஓகே. ஸோ நெய் நல்லா தாராளமாக விட்டாலே ஒரு ரிச்னஸ் ஆகிடுதுன்னா ரெசிபி.
ப்ளஸ் நம்ம இது பால்லையே பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால இன்னுமே கூடுதலான ஒரு ரிச்னஸ்னோட இருக்கும்.
ம் ம்
அடுப்பை அணைச்சிடுறேன். பச்சை கற்பூரம்.
இதில் வாழைப்பழம் ஒரு ஸ்பூன் நெய் கொடுங்க.
இது மிதந்தாதான் திருப்தியாக இருக்கும் இல்லைம்மா?
சுவாமிக்காகவே இருந்தாலும் நம்ம அப்படி கொடுத்தாதான் திருப்தியாக இருக்கும். ஸோ ஜோரான சத்யநாராயண சுவாமி பௌர்ணமி பூஜைக்கான பால் கேசரி ரெடி. சாப்பிட்டு பாருப்பா.
தேங்க்யூம்மா. ஸோ சத்யநாராயண சுவாமி அவங்கள பற்றி ரொம்ப ரொம்ப அழகாக சொன்னீங்க, சொல்லி கொடுத்தீங்க. அண்ட் அதே மாதிரி இந்த பால் கேசரியும் சூப்பராக செஞ்சு கொடுத்துருக்கீங்க. என்னுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பால், நெய், வாழைப்பழம் கேட்கவா வேணும்? அவ்வளோ சூப்பராக இருக்கு. சான்ஸே இல்லைம்மா.
தேங்க்யூடா.
குட்டீஸ்லாம் இதை வந்து அப்படி விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆமாம்,
ரொம்ப பிரமாதமாக இருக்குது. And frankly speaking, first time அந்த வாழைப்பழம் காம்போவோட சாப்பிட்றேன்.
தேங்க்ஸ்டா. ஆ,
சூப்பராக இருக்குமா.
தேங்க்யூம்மா.
Thank you so much. Okay viewers, அம்மா வந்து பௌர்ணமி பூஜை, சத்யநாராயணனுடைய சிறப்புகள்லாம் ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்தாங்க. அண்ட் இந்த பால் கேசரியும் சூப்பராக செஞ்சு கொடுத்துருக்காங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது ருசிக்கலாம் வாங்க சீசன் 2. நன்றி, வணக்கம்.